எனக்கு வந்து
ஐயோ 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 ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஐயோ சந்தாசி, ஐயோ ஐயோ ரமாரி,
பாவம் இப்பதான் புள்ளைய பத்தி கையில வச்சுக்கிறாரு, அந்தால போய் நின்ற.
ஐயோ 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 ஐயோ
ஐ பொண்ணு,
ஐயோ எம்மாடி சந்தாசி கந்தசாமி ஆம்பளைடா.
ஓ அப்படின்னு என்ன அப்புறம் அவன பொம்பளை ஆகும்.
ஏன் உனக்கு சந்தேகமாக்குதா?
சந்தேகமா தான் இருக்குது. அது என்ன ரவுண்ட் வட்ட வட்டமா இருக்குது உங்களுக்கு?
அது உள்பாடி. அது
உள்பாடியா போடா பழத்து.
உன்னை பார்த்தா எனக்கு என்னென்னமோ பண்ணு.
என்னடா தோணுது
எலுமிச்சை ரத்தழகி இளவமஞ்சி தோழழகி.
கா கா கா
ஏன் உங்களை நான் சுடுகாடு தூக்கிட்டு போகுது.
ஏண்டா?
நான் பாடினா மட்டும் வேண்டாம் உங்களுக்கு வேதி வேதி.
சரி பாடுறா.
நீங்க பாருங்க ஏதோ பண்ணுங்க.
சரி சரி பாடுறா.
நான் பாட ஓடு.
சரி ஐயோதரா பாடுறா.
கந்தசாமி?
ஓ
என்னடா ஒரே கத்துற? இவன் வாழ கண்ணன் பார்த்தா கம்மியாச்சு. இவன் வாங்கி அந்த கூட்டமா
ஆ ஏம்மா அவர் அடிக்காது, அவர் வேறவாதான் அப்படி.
வாங்கான கூட்டம் மட்டும்தான் போவாது.
ஜலிமிச்ச ரத்தழகி இளவமஞ்சி தோழழகி,
ஐயோ எம்மாடி,
என்னோட பார்வை எல்லாம் உன்மேலும்.
யாரு மேல?
அடி உம்மால
ஐயோ மாமா,
மாலையா
நான் இரவும் பகலும் தூங்கலடி ஒன்னால ஒன்னால. ஜெமி பிச்சை ரத்தழகி இளவமஞ்சி தோழ. ஏன் என்ன பாட வச்சு புளியில இறக்குறாங்களா? அம்மா நேரம் அந்த பொண்ணு அடி அடிச்ச நல்லா தானே அடிச்ச.
என்ன சொன்ன ராஜ்குமாரி?
ஏன்டா என் பாவத்துல காயம்?
ஐயோ என்ன பண்ண ஆளுக்கு, என்ன பண்ண பாட்டு, என்ன பண்ண ஆட்டம், என்ன பண்ண குலுக்குது? ஐயோ ஐயோ, அவனுக்கு பாடகத்தை பாடகத்து பாடகத்து. ஐயோ ஐயோ ஐயோ.
ஆறு ஆறு.
ஹாய் ஏடா ராஜ்குமார் ஐவரா?
அந்த பாப்பா மேல இங்கேயும் ஓடிச்சோ, அது இப்படி இப்படி இருந்துச்சோ, அது கனகனமா இருந்தது.
ஆமா. ஆ
நான் ஆடுற ஆட மாட்டேங்குது.
என் கம்ப்ளீட் அவங்களுக்கு தான் ஆடும், உனக்கு ஆடாது.
ஏன் அது? ஏன் கடவுள் படைப்பாது?
ஆ
ஏன் அந்த கடவுளுக்கு புத்தி இருக்குல்ல?
ஏன் என்ன?
பொம்பளைக்கு கனகனமா ஆடணும், நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆடுறது.
ஆ கம்ப்ளீட் போடா.
ஏ கந்தசாமி, இங்க வாடா இங்க.
ஓ நான் வரமா?
அவன் என்னடா கேள்வி கேட்டான்?
என்னம்மா?
ஒரு வித்தியாசமாக என்ன கதை?
என்ன கேள்வி கேட்டா எப்ப?
ஏம்மா பாப்பா, உனக்கு ஆடுதா, பையனுக்கு ஆடலையா?
ஆ பாருடா, அம்மா
ஓ, அதனால சந்தேகம்.
அதனால அவனுக்கு நல்லா ஆடுற மாதிரி எதனா சொல்லி விடியம்மா.
அம்மா நேரம் மத்தலக்கார வாயை திறந்தான பாத்தியா?
ஓ சாமி, இங்க வா.
ஓ இந்த வரமா.
இங்க அவனுக்கு என்ன ஆடுன்னு பார்த்தா
பொம்னாட்டினா வாயை பொழந்துக்குவான்.
ஆ
திருக்கோளூர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு ஊசி.
ஆ நல்லா கேட்டுக்கடா.
ஏய் கம்மியாச்சு
திருக்கோயிலூர்ல
ஆ நல்லா கேட்டுக்கோ.
உழைக்காத.
ஜிஹெச்சுக்கு.
ஆ
திருக்கோட்டை ஹாஸ்பிட்டல் பக்கத்துல சந்தப்பட்டம் இருக்கு பாத்தியா?
ஆ
ஆமா.
அங்க ரசி ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலுக்கு பத்தி ஒரு ஊசி முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஒரு ஊசி. ஏய் சி, ஒரு ஊசி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
ஒரு ஊசி
கந்தசாமி, ஒரு ஊசி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
ஓ
ஒரு பக்கம்
அவன் கேட்ட என்ன கூட காட்டி கிடக்குற.
ஆ சொல்லியம்மா சொல்லியம்மா, அதெல்லாம் செய்வான்.
ஒரு அந்த ஊசி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் போட்ட ரெண்டு பக்கமும் உனக்கு குண்டு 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 குண்டா ஆடுண்டா ஒன்பதுக்கு போறத
ஆ
ஏம்மா ஏம்மா, அவனுக்கு உனக்கு ஆடுற மாதிரி எல்லாம் தேவை இல்லையா?
பொட்டமே இருக்க இது.
அவன் தங்கச்சிக்கு ஆடுற மாதிரி வேணுமா?
ஓ, ஒக்கா தங்கச்சிக்கு ஆடு மாதிரி குண்டு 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 குண்டா அதை போய் பாரு.
ஒண்ணு வேணும், ஒண்ணு வேணும். நீ ஒரு மயிலாடி தவறா. ஒத்த குரலோட ஓசை, ஒத்த குரலோட ஓசை, இந்த ஒத்தாரி பொண்ணு மேல
பொண்ணு மேல ஆசை ஆசை ஒத்த குரலோட வாசை.
நல்லா இருக்கிறடா பாப்பா, பாப்பா பாப்பா, நல்லா இருக்கிறடா பாப்பா, உள்ள தள்ளி போடுங்கடா டாப்பா டாப்பா, நல்லா இருக்கிறடா பாப்பா.
பாப்பா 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 நல்லா இருக்கிறடா பாப்பா, உள்ள தள்ளி போடுங்கடா பாப்பா பாப்பா, நல்லா இருக்கிறடா பாப்பா.
ஐயா பாரிசி மாவு தோசை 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 தோசை, இவன் கலந்தா கூட குறைஞ்சி போச்சே போச்சே.
தோசை
ஐயா பாரிசி மாவு தோசை
போச்சே போச்சே
அப்படியே நிறுவத்துறான்.
ஏய் நிறுத்து.
பா பா பா.
அட வக்கத்தை வாங்கி தரானே பொறுப்போ கடாசி நாயா ஓய உட்காந்துருப்போம், உங்க சித்தா இருப்போம், உங்க அங்காளி மாடு இருக்கு, அவளுக்கு வந்து பாட்டு பாடுற ஒன்பது இது தலாரி போடுற பொட்டமே இருக்கு. இது
அம்மா கேள்வி கேட்குற ஒருத்தர் வீடியோ எடுத்தோம்னா உக்காந்துக்கிறான். இதுவே நானா இருந்தா ரெண்டு கிலோ வெள்ளத்தை சாப்பிட்டு திட்டுக்குன்னு சேர்த்துட்டு இருப்பேன்.
வெள்ளம் சொன்னா சாவாங்களா?
ஏன் சாக மாட்டாங்க?
அவங்க ஜாதகம் சேவாங்க. ராஜ்குமாரி, ஐயோ தம்பி, உன்னை பார்த்தா குவாகத்துல தாலி கட்டி எடுத்து ஒன்பது மாரி நீ.
எஸ்
ஏ ராஜ்குமாரி, உன்னை பார்த்த உடனே என்னெல்லாம் தோணுது அம்மா தெரியுமா எனக்கு?
இருக்கட்டும் கூட. ஓ ஆமா,
ராஜ்குமாரி, என்னெல்லாம் தோணுது பார்த்த உடனே என்னால தோணுது எனக்கு?
ஆ
குவாகத்துல தாலி கட்டி அறுத்த ஒன்பது மாரி இருக்கிறியே. போன வருஷம் குவாகத்து கோயிலுக்கு நான் போகும்போது நான் தாலி கட்டி அறுத்த பக்கத்துல நீ வந்து தாலி கட்டி அறுத்தியே.
ஏக்கா குமார் குமார் மாறிக்கிறாங்க பாரு.
ஆ மோட்டர் மலை சேர்த்து போடு.
ஓரா போல கை
பொருள் பாதுகாப்பு பண்றோம்.
யாருன்னா என் உங்க அக்கா தங்கச்சி எவனா எடுத்து விட்டாங்களா?
என்னமோ நான் பாதுகாப்பு பண்றேன்.
ஆ
வா, நான் என்ன பண்ண போறேன்?
ஏ என்ன பண்ண போற?
நீ இஷ்டப்பட்டா நான் கஷ்டப்பட போறேன். உன்னுடைய இஷ்டமே என்னுடைய கஷ்டம்.
என்ன சொல்றீங்க?
பாபா சரி வா வா.